வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெறுமதி சேர் உற்பத்திகளுக்கு எதிர்காலத்தில் ஒத்துழைப்பு வழங்கப்படும் ஜனாதிபதி. கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளை சந்திக்கவுள்ள விஜித கேரத். பாரிய விபத்தில் சிக்கிய பேருந்து, ஒருவர் பலி, பலர் காயம். உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்திய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மற்றும் பெறுமதி சேர் உற்பத்திகளுக்கு எதிர்காலத்தில் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கைத்தொழில்களை சிரமப்படுத்துவதற்காக அன்றி வசதிகளை வழங்குவதற்கே அரசாங்கங்கள் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயம் மற்றும் உணவுத்துறையில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர்களுடனான 2026 பாதீட்டு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடலில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பொருட்களின் விலைகள் உற்பத்தியாளரால் தீர்மானிக்கப்பட்டாலும் விவசாய பொருட்களை பொறுத்தவரையில் விவசாயத்துறையின் ஒழுங்கின்மை காரணத்தால் நுகர்வோரினால் விலைகள் நிர்ணயிக்க வழிவகுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உற்பத்தியை நுகர்வோரிடம் சென்றடைவதில் முறையான தன்மை இல்லை என்பதுடன் இந்த பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கமும் தனியார் துறையும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாகும் 60வது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அமர்வுகளில் கலந்து கொள்ள ஜெனீவாவுக்கு செல்வதற்கு முன்னர் வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். இதன்போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் ராஜதந்திரிகளுக்கு விளக்கமளிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பரில் புதிய அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து பொறுப்புக்கூறல் பிரச்சினைகளை தீர்ப்பதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்த கண்ணோட்டத்தை வழங்குவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை அமைத்தல் ஆகியவை இதில் அடங்குகின்றன. அம்பாறை பொத்துவில் பகுதியில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 57 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வெளிமடை பகுதியைச் சேர்ந்த 74 வயது உடையவர். இந்த நிலையில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது கெப்பிட்டிப்புலவில் இருந்து அருகம் விரிகுடாவிற்கு சுற்றுலா சென்ற பேருந்தொன்றே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைனின் 14 பிராந்தியங்கள் மீது ரஷ்யா ஒரே இரவில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் தலைநகரில் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களும் உள்ளடங்குகின்றன. இந்த தாக்குதலின் போது தெற்கு சபோரிஜியா பகுதியில் ஒரு பெண் கொல்லப்பட்டார். சிறுவர்கள் உட்பட 30 பேர் காயமடைந்தனர் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலின் போது ரஷ்யா கிட்டத்தட்ட 540 ஆளில்லா விமானங்களையும் 45 ஏவுகணைகளை ஏவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தாக்குதலின் அனைத்து இலக்குகளும் அடையப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளது. எனினும் தாக்குதலின் விளைவு குறித்து உக்ரைனின் உத்தியோகபூர்வ கருத்து இன்னும் வெளியாகவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.